இன்னைக்கு சனிக்கிழமை, கடந்த சனிக்கிழமை தான் Vijay அவர் கரூர்ல அவர் பேச போயிருந்தப்ப இரவு ஒரு 7ல இருந்து 8க்கு உள்ள இந்த கோர சம்பவம் நடந்து ஒட்டுமொத்தமா நம்ம எல்லாரையும் விட்டு 41 பேர் இந்த உலகை விட்டே போயிட்டாங்க. ஸோ இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆனாலுமே Vijay அவர் எதுக்காக இன்னும் பாதிக்கப்பட்டவங்களை நேரடியாக அவர் பார்க்க வரல அப்படின்னு தொடர்ந்து மக்கள் கிட்ட இந்த சலசலப்பான கேள்வி, Vijay அவர் மேல தொடர்ந்து குற்றச்சாட்டை முன் வைக்கக்கூடிய இந்த முக்கியமான கேள்வி பாதிக்கப்பட்ட மக்கள், அதே போல பொதுமக்கள் எல்லார்கிட்டையுமே இருந்து தொடர்ந்து இந்த கேள்வி எழுப்பப்பட்டுக்கிட்டே இருக்கு. முக்கியமா எதிர்கட்சி அரசியல்வாதிகள் எல்லாருமே கூட Vijay அவரால் தான் இந்த கோர சம்பவம், துயர சம்பவம் நடந்துச்சு. ஆனாலுமே பாதிக்கப்பட்டவங்க கிட்ட இன்னும் Vijay தரப்பு கிட்ட இருந்து நிவாரணம் தந்ததா தகவல் வரல. அதே போல Vijay யாரையுமே நேரடியாக போய் பார்க்கல அப்படின்னு தொடர்ந்து எல்லாருமே Vijay அவர் மேல குற்றம் சாட்டுற மிகப்பெரிய விஷயமே நேரடியாக Vijay அவர் யாரையுமே போய் பார்க்கல அப்படிங்கிறதான். ஸோ இந்த சூழ்நிலையில இன்னைக்கு ஒரு வாரம் ஆயிடுச்சு. Vijay அவர் பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையுமே நேர்ல போய் இன்னைக்கு Vijay அவர் சந்திச்சிருக்காரு அப்படின்னு தகவல் பார்த்தீங்கன்னா ஒன்று வெளியாகி இருக்கு. ஆனா போலீஸ் அனுமதி தரல. ஏன்னா Vijay அவங்களுடைய தரப்பு போலீசார்கிட்ட அனுமதி கேட்டிருக்காங்க. ஸோ Vijay அவர் போய் பார்த்துட்டா திரும்ப கூட்டம், கலவரம், பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு இந்த காரணத்தை முன் வச்சு கடந்த 2 நாட்களாகவே தவெக தொண்டர்கள் அனுமதி பெற முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. ஆனாலுமே இன்னைக்கு போலீசார்கள் அவங்களே எதிர்பார்க்கல, எப்படி Vijay அவர்கள் அனுமதி தராமலேயே சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே நேர்ல பார்த்திருக்காரு அப்படின்னு போலீசார்கள் அவங்களே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ட்விஸ்டான சம்பவத்தை இன்னைக்கு Vijay அவர்கள் செஞ்சிருக்காரு. அதாவது சம்பந்தப்பட்டவங்க எல்லாரையுமே நேர்ல பார்த்து Vijay அவர்கள் ஆறுதல் சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி Vijay என்ன இன்னைக்கு செஞ்சிருக்காரு, எப்படி சம்பந்தப்பட்டவங்க எல்லாரையுமே நேர்ல பார்த்திருக்காரு அப்படின்னு முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு நீங்க ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஸோ இன்னைக்கு சனிக்கிழமை, கிட்டத்தட்ட இந்த கோர சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. கடந்த சனிக்கிழமை சாயந்தரம் சுமார் 7ல இருந்து 8 மணிக்கு உள்ளதான் இந்த கோர சம்பவம். சுமார் 41 பேர் இந்த கொடூரமான கூட்ட நெரிசல்ல சிக்கி ஒட்டுமொத்தமா இந்த உலகை விட்டே போயிருந்தாங்க. இப்படி இருக்க இந்த சம்பவம் நடந்த அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே Vijay அவருக்கு இந்த கூட்டத்தில் கிட்டத்தட்ட நிறைய பேர் அவங்களுடைய உயிரை இழந்திருக்காங்க அப்படிங்கிறது Vijay அவருக்கு தெரிய வந்திருக்கு. அதனால கரூர்ல இருந்து திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போன Vijay அவர்கள் ஏர்போர்ட்டுக்கு வேணாம், சம்பந்தப்பட்ட அந்த பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே போயிருக்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு தான் Vijay அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் அங்கே இருந்த ஆதவ் அர்ஜுனா, புசி ஆனந்த் இவங்க எல்லாருமே மருத்துவமனையில் ஏற்கனவே திமுகவினர்கள், அமைச்சர்கள் எல்லாருமே கூட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க அங்க போனீங்கன்னா கண்டிப்பா திமுகவினர்களுக்கும் உங்களுக்கும் இடையே சண்டை, பிரச்சனை, வாக்குவாதம் கண்டிப்பாக ஏற்படலாம். அதனால இப்ப நீங்க போக வேணாம் அப்படின்னு Vijay அவரை வலுக்கட்டாயமா போகாம தவெக தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே தடுத்திருக்காங்க.
ஸோ இதுதான் Vijay அந்த கோர சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா கூட Vijay அந்த இடத்துக்கு போகாம அவர் சென்னைக்கு புறப்பட்டு வந்ததுக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான காரணம். ஆனால் இப்போ வரைக்கும் திமுகவினர்கள் எல்லாருமே அடுத்தடுத்து Vijay ஏன் இன்னும் பாதிக்கப்பட்டவங்களை பார்க்க வரல பார்க்க வரல அப்படின்னு இந்த ஒரே விஷயத்த முன் வச்சு அவங்க கடந்த ஒரு வாரமா பயங்கரமா அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க திமுகவினர்கள். ஸோ இந்த விஷயத்துக்கும் தற்போது முடிவு காட்டணும் அப்படின்னு Vijay அவர் பார்த்தீங்கன்னா நேற்றுல இருந்தே, அதாவது இன்னைக்கு சனிக்கிழமை இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆக போகுது. இந்த நேரத்தில் இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்காவது பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையுமே நம்ம நேரடியாகவே போய் பார்க்கலாம். சம்பந்தப்பட்டவங்க மருத்துவமனையில இருந்தாலும் சரி, இல்லை அவங்க வீட்டில் கூட சரி, எல்லாரையுமே நேரடியாக அவங்க அவங்க வீட்டில் போய் பார்க்கலாம் அப்படின்னு Vijay இன்னைக்கு கரூருக்கு போக அவர் திட்டம் இட்டிருக்காரு. அதற்கான வேலை கடந்த 2 நாட்களாகவே தவெக தொண்டர்கள் போலீஸ் கிட்ட அனுமதி வாங்குறது, அதுக்கப்புறமா அவங்க வீட்டிலேயே போய் சந்திக்கிறது, இது எல்லாமே கொஞ்சம் பெரிய ப்ராசஸ். கண்டிப்பாக இதுக்கு போலீஸார்கள் கிட்ட நிச்சயமா முறையாக அனுமதி வாங்கிட்டு தான் Vijay அவங்க எல்லாரையுமே போய் வீட்டில் சந்திக்கக்கூடிய அந்த நிகழ்வை நடத்த முடியும். அதுக்காக கடந்த 2 நாட்களாக Vijay நிர்வாகிகள், அந்த கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசி வரைக்கும் இப்போ வரைக்கும் போலீசார்கள் Vijay மீண்டும் அவர் கரூருக்கு வரக்கூடாது, அவர் வந்து யாரையும் சந்திக்க கூடாது அப்படின்னு Vijay அவருக்கு தீவிரமாக பார்த்தீங்கன்னா அவர் வரக்கூடாது அப்படின்னு அனுமதியை மறுத்திருக்காங்க தமிழக காவல்துறை. ஸோ இது Vijay அவருக்கு இன்னைக்கு கரெக்டாக சனிக்கிழமை இன்னைக்கு போகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த Vijay அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக Vijay அவருக்கு இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த நேரத்தில் ஆளும் கட்சியில இருக்கிற திமுக அவங்க பலத்துல இருக்காங்க, அவங்க கிட்ட அதிகாரம் இருக்கு. ஸோ இவங்களை எதிர்த்து Vijay அவர் கண்டிப்பா அடுத்தடுத்து அவர் போராடணும்னா கண்டிப்பா அவருக்கு திமுக கட்சி போலவே அதிகாரம் கையில இருக்கிற ஒரு கட்சி கண்டிப்பாக தேவைப்படுது. அதனால இதுக்கு முன்னாடி இருந்தே பாத்தீங்கன்னா Vijay அவருக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு வர பாஜகவினர்கள் அவங்க கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா தற்போது Vijay அவர் கை கோர்க்க ஆரம்பிச்சிருக்காரு. முக்கியமா இந்த கரூர் சம்பவத்துல நேரடியாக தான் போய் மக்களை பார்க்கணும் அப்படிங்கிற அந்த முடிவோட Vijay இருக்காரு. ஆனா இதுவரைக்கும் தமிழக அரசு Vijay அவருக்கு மக்களை நேர்ல பார்க்கறதுக்கான அந்த அனுமதியை தரல. ஸோ இந்த விஷயத்தை பற்றி Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா amitshah அவர்கிட்டயே நேரடியாக ஃபோனில் பேசியிருக்காரு. அதாவது கரூர் சம்பவத்தில் தான் எந்த ஒரு குற்றமும் செய்யலை, எல்லாமே பின்னாடி திமுகவினர்கள் அவங்க செஞ்ச விஷயம் அப்படின்னு amitshah அவர்கிட்ட பேசினது மட்டும் இல்லாமல் கரூர் சம்பவத்துக்கு மக்களை போய் நேரடியாக நான் பார்க்க முயற்சி பண்ணுறேன், ஆனால் எனக்கு அனுமதி கிடைக்கல அப்படின்னு தற்போது amitshah அவர்கிட்டயே Vijay அவர்கள் ஃபோனில் பேசியிருக்காரு. பேசின விஷயம் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியே வந்திருக்கு. amitshah அவர்களும் Vijay அவருக்கு தன்னம்பிக்கை கொடுத்திருக்காரு, தைரியம் கொடுத்திருக்காரு. நீங்க கரூர் சம்பவத்தில் நீங்க மன தைரியமாக இருங்க, சம்மந்தப்பட்டவங்களை நேரில் போய் பார்க்க முடியலைனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஃபோன்லேயாவது இல்லை வீடியோ கால் இந்த மாதிரியாவது நீங்கள் பேச முயற்சி பண்ணுங்க.
அதாவது மக்களை நேரில் சந்திக்கிறதுல நீங்கள் காலம் தாமதம் பண்ண வேண்டாம். ஸோ மக்கள் அவங்கக்கிட்டேயே நேரடியாக சொல்லுங்கள், நான் நேரில் வர முயற்சி பண்ணுறேன், ஆனால் போலீஸார்கள் காவல்துறையினர்கள் அவங்க அனுமதி தரமாட்டாங்க. ஸோ அவங்களையும் மீறி கண்டிப்பாக உங்களை நேரில் வந்து சந்திச்சா அது உங்களுக்கு தான் மிகப்பெரிய அளவில் பாதிப்பாக இருக்கும். அதனால் உங்ககிட்ட ஃபோன் வாயிலாகவும் இப்போ வீடியோ கால் மூலியமாகவும் பேசுகிறேன், தயவு செஞ்சு நடந்த இந்த துயரத்துக்கு மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் மக்கள்கிட்ட ஒன்று ஃபோன் இல்லைனா வீடியோ கால் மூலியமாக, அதாவது தெள்ள தெளிவான வீடியோ கான்ஃபரன்ஸ் அந்த மாதிரியான வீடியோ கால் மூலியமாக மக்கள் பாதிக்கப்பட்டவங்க கிட்ட பேசுங்க, கண்டிப்பாக மக்கள் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு Vijay அவருக்கு இந்த யோசனையை கொடுத்து இந்த ஐடியாவையும் தற்போது amitshah அவருக்கு கொடுத்து தற்போது இன்னைக்கு அதாவது இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆனாலுமே இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே Vijay அவர் நேரடியாக போய் அவர் பார்க்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு என்னமோ தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. மக்கள் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே கூட Vijay அவர் மீறி தான் இந்த விஷயம் நடந்திருக்கு, கண்டிப்பா இதுக்கு பின்னாடி திமுகவினர்கள் இருப்பாங்களோ அப்படின்னு மக்கள் பல பேர் சந்தேகம் கேள்வி எழுப்பினாலும் Vijay அவர்கிட்ட இருந்து நிவாரண உதவியும் கிடைக்கல. அதே போல Vijay அவர்கிட்ட இருந்து நேரடியாக அந்த துக்கம் விசாரணை அது கூட நடக்கலையே அப்படின்னு மக்கள் என்னமோ கொஞ்சம் வருத்தத்தெல்லாம் இருக்காங்க. ஸோ நீங்க முடியிறப்ப நேரடியாக போய் பாருங்க, இல்லை நீங்க இருக்கிற இடத்துக்கு வர வச்சு கூட பாருங்க. ஆனா இப்ப உடனடியாக இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆகுது, நேரடியாக போக முடியலனா கூட வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமா சம்பந்தப்பட்டவங்க கிட்ட பேசுங்க அப்படின்னு amitshah அவர் கொடுத்த யோசனையை இன்னைக்கு Vijay அவர் செய்ய இருக்காரு அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இதுக்கு போலீஸ் அனுமதி அவங்களுடையது தேவையில்லை, கண்டிப்பாக அமைச்சருடைய அனுமதி இல்லை யாருடைய உதவியும் தேவையில்லை. சம்மந்தப்பட்டவங்க அவங்க வீட்டுக்கு போய் தவெக தொண்டர்கள் நிர்வாகிகள் அவங்க போய் வீடியோ கான்ஃபரன்ஸ் Vijay அவருக்கு போட்டு கொடுத்தாங்கன்னா அந்த இடத்துல கூட்ட நெரிசல் கும்மல் இது எல்லாமே கூட கூடுறதுக்கான வாய்ப்பும் இல்லை. அதே போல மக்களையும் சந்திச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கரூர்ல பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் எல்லாரையுமே நேரடியாக தான் போய் சந்திக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சும் அவருக்கு காவல்துறை அனுமதி கொடுக்காததால அவர் நேரடியாக போக முடியல. ஆனாலுமே வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாகவும் தொலைபேசி வாயிலாகவும் சம்மந்தப்பட்டவங்க கிட்ட இன்னைக்கு Vijay அவர்கள் சனிக்கிழமை வழக்கமாக சனிக்கிழமை பொதுக்குழு கூட்டம் நடத்திக்கிட்டு இருந்த Vijay அவரால் இன்னைக்கு அதை நடத்த முடியல. காரணம் கடந்த வாரம் நடந்த அந்த துயர சம்பவம். ஆனாலுமே நேரில் போய் அவங்கள பார்க்க முடியல அப்படின்னு நேரடியாக வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமா Vijay அவர்கள் பாதிக்கப்பட்டவங்களை இன்னைக்கு நேரடியாக வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமா சந்திக்க இருக்காரு அப்படின்னு இந்த தகவல் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாயிட்டு இருக்கு. ஸோ ஓவராலாக Vijay அவர்கள் நேரடியாக இந்த விஷயத்தை அவர் செய்யலை, அவருக்கு பக்கபலமாக தற்போது பாஜகவினர்கள் அவங்க இருக்காங்க. அவங்களுடைய உதவியோட தற்போது Vijay அவருடைய அடுத்த கட்ட அரசியலை அவர் நகர்த்தி கொண்டு போக இருக்காரு. ஸோ இது ஆளும் திமுக ஆட்சி கட்சி அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சி தான் சொல்லணும். ஏன்னா Vijay தனி மனிதன், அனுபவம் இல்லாத ஒரு அரசியல்வாதி, ஈஸியாக அவரை அடித்து வீழ்த்தி எளிதில் நம்ம போயிடலாம் அப்படின்னு தான் திமுக இது வரைக்கும் அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சரியான நேரத்தில் Vijay அவர் எடுத்திருக்க இந்த சரியான முடிவு, அதாவது கண்டிப்பாக Vijay அவருக்கு அதிகாரத்தில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தருடைய உதவி கண்டிப்பாக தேவைப்படுது. அப்படி இல்லைன்னா இப்போ நடந்த மாதிரியான கோர சம்பவம் நிறைய பார்த்தீங்கன்னா Vijay அவர் சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அது எதுவுமே இனியாவது நடக்கக்கூடாது அப்படின்னு Vijay புத்திசாலித்தனமாக அவருடைய அரசியல் நகர்வு பாஜக அவங்களுடன் கை கோர்த்து அடுத்த கட்டமா Vijay அவர்கள் அவருடைய கட்சியை நகர்த்தி கொண்டு போக இருக்காரு. இது கண்டிப்பா Vijay அவருடைய கட்சிக்கு எலெக்ஷன் நடக்கிற அந்த தேதி வரைக்கும் அவருடைய கட்சிக்கு கண்டிப்பா இது மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. ஸோ Vijay அவர் இன்னைக்கு வீடியோ மூலியமா பாதிக்கப்பட்டவங்களை நேரடியாக அவர் சந்திக்க இருக்காரு. இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.